சுந்தர ராமசாமி என்ற இயற்பெயர் கொண்டவர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இங்கே வந்து அவருடைய புனைப்பெயர் ஆப்ஷன்ல கொடுத்துருக்குறாங்க. சுந்தர ராமசாமி என்ற இயற்பெயர் பசுவையா அப்படிங்கிறவர் தான். அங்கே பாருங்க, இதுல எடுத்துக்கலாம், பசு சு சுந்தர ராமசாமின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இவர் சிறந்த நாவலாசிரியர், சிறுகதை நிறைய எழுதியிருக்கிறாரு, கவிஞரும் கூட. புதுக்கவிதை வரலாற்றிலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா இவரை துருவ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம புதுக்கவிதையின் தந்தையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, புதுக்கவிதையின் பிதாமகன்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நா பிச்சமூர்த்தியை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த புதுக்கவிதை வரலாற்றுல ஒரு நட்சத்திரம், துருவ நட்சத்திரம் இருக்கு அப்படின்னா பசுவையா சுந்தர ராமசாமியை தான் இந்த மாதிரி துருவ நட்சத்திரம் என்று இந்த பசுவை தான் சொல்கிறார்கள். நாகர்கோவில் அருகே உள்ளது இந்த மகா தேவர் கோவில் எனும் ஊரு. இந்த ஊர்ல தான் பிறந்தாரு. யாருன்னு கேட்டீங்கன்னா பசுவையா. அதாவது இந்த பசு கோவிலுக்கு நேர்ந்து விட்ட பசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, இந்த நாகர்கோவில் வட்டம் மகாதேவர் கோவில் அப்படிங்கிற ஊர் தான் இவருடைய சொந்த ஊரு. இவர் பிறந்தது 1931ஆம் ஆண்டு தான் பிறந்திருக்கிறார். கூற்றுகள் கொடுத்துருக்காங்க, கவனிங்க. இவர் எழுதிய முதல் கவிதை எதுன்னு கேட்கிறாங்க. முதலும் முடிவும்னே ஆரம்பிக்குது பாருங்க. முதல் கவிதையே என்ன? முதலும் முடிவும். அந்த கவிதை எழுத்துங்கிற இதழில் வெளிவந்தது. சிசு செல்லப்பாவுடைய எழுத்து இதழில் வெளிவந்திருக்குது. இவர் எழுதிய முதல் நாவல்னு கேட்டாங்க அப்படின்னா ஒரு புளிய மரத்தினுடைய கதைன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நூல்களினுடைய ஆசிரியர் யாருன்னு அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. பசுவையா. இந்த பசுவையா தான் அவருடைய கவிதை தான் முதலும் முடிவும். அப்போ ஒரு பசு இருக்குன்னா அந்த பசுவினுடைய முதல்ல அதுல இருந்து முடிவு வரைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பசுவையா, இந்த ஒரு புளிய மரத்துக்கு அடியில என்ன பண்றோம்? பசுவை கட்டி வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, ஒரு புளிய மரத்தினுடைய கதை யாருது? பசுவையா சுந்தர ராமசாமி. இதுதான். கூற்றுகள் கொடுத்துருக்காங்க, யாரோட தொடர்புன்னு பார்க்க போறோம். இவர் வந்து ஒரு இளம் வயதுல மலையாளம் படிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, மலையாள இலக்கிய எழுத்தாளர் எம் கோவிந்தன், இந்த எம் கோவிந்தனுடன் கடைசி வரைக்கும் இவர் வந்து ஒரு நண்பராகவும் இருந்திருக்கிறாரு. இப்படிப்பட்டவர் யார்? மலையாள மொழியில இவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். வேற யாரு? பசுவுக்கு தான் பசுவையா. மலையிலிருந்து வந்த பசு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். மலைப்பசு என்று இதை சொல்லலாம். ஏன்னா வீட்டில் இருக்கும் பசு இருக்கும், மலையிலையும் பசு ஞாபகம் வச்சுக்கோங்க. மலையாள பசு. தகழி சிவசங்கர், ஒரு மலையாள எழுத்தாளரான தகழி சிவசங்கர் எழுதியது ஒரு மலையாள நாவல்கள் இருக்கு. அந்த மலையாள நாவல்களை செம்மீன் என்றும் தோட்டியின் மகன் என்றும் இந்த மாதிரி தமிழ்ல மொழிபெயர்த்தவர் யாருன்னு தான் கேட்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பசுவுக்கு மலையாளம் தெரியும்னு சொல்லியிருக்கோம். இந்த பசுவையா சுந்தர ராமசாமி தான் இந்த செம்மீன் என்றும் தோட்டியின் மகன் என்றும் இதை வந்து மலையாள நாவல்களை தமிழ்ல மொழிபெயர்த்தவர் இவர் தான். காலச்சுவடு. இந்த காலச்சுவடுங்கிறது என்ன? ஒரு இலக்கிய இதழ். இந்த இலக்கிய இதழை தொடங்கியவர் யாருன்னு கேட்கிறாங்க. காலச்சுவடு, இந்த இடத்துல சு ஞாபகம் வச்சுக்கோங்க, பசு, சரிங்களா? பசுவையா தான் காலச்சுவடுங்கிற இலக்கிய இதழை தொடங்கினாரு. பிறமொழி கவிதைகளை தொகுத்து அவர் என்ன பண்றாருன்னா, தொலைவில் இருக்கும் கதைகள் என்ற தலைப்புல தமிழுக்கு தந்திருக்கிறாரு. யாருன்னு கேட்டா பசுவையா தான். பசு தான் பிற மொழி கவிதைகளை தொகுத்து தொலைவில் இருக்கும் கதைகள் என்று அதை தமிழ்ல நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஆல்ரெடி இவர் வந்து மலையாளம் மிக சிறப்பா தெரிஞ்சவர்னு தெரியும். மலையாளத்துல இருந்தும் கூட சில கதைகளை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காருன்னு நமக்கு தெரியும். பிற கவிஞர்களோடு, அதாவது பிற மொழி அல்லது பிற கவிஞர்களோடு தனக்கு இருந்த அந்த தொடர்பை பற்றி இவர் என்ன நூலா அதை வெளியிடுறாரு அப்படின்னா நினைவு ஓலைகள்னு வெளியிடுறார். நினைவு ஓலைகள் என்று வெளியிட்ட ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. பசுவையா. இந்த பசு தான் பிற மொழி கவிஞர்கள், இந்த பசு தான் பிற கவிஞர்களோடு தனக்கு இருந்த தொடர்பை பற்றி நினைவு ஓலை என்று நூலாக வெளியிட்டவர். இளம் படைப்பாளர் விருது, இந்த விருது யாருடைய பெயரில் வழங்கப்படுதுன்னு கேட்குறாங்க. பசுவையாவுடைய பெயரில் தான் வழங்கப்படுது. இளம் படைப்பாளர் விருது பசுவையா பெயரில் வழங்கப்படுகிறது. நெய்தல் இலக்கிய அமைப்புன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த நெய்தல் இலக்கிய அமைப்பு அவங்க தான் வந்து இந்த விருதை வந்து சுந்தர ராமசாமி பேர்ல வந்து அதை வெளியிடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்து ஒரு 10,000 ரூபாய் பரிசும் கூட கொடுப்பாங்க. கீழ்கண்ட எந்த கவிஞர் வந்து மார்க்கசிய தத்துவங்களால் ஈர்க்கப்பட்டவர்னு ஒரு கேள்வி. அடுத்தது இவர் வந்து தண்ணீர் அப்படிங்கிற கதைக்காக முதல் பரிசும் பெற்றிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இது 1953 தான். சரி, இந்த தண்ணீர் கதைக்காக முதல் பரிசும் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்கும்போது பசுவையா. பசுவையாங்கிற சுந்தர ராமசாமி தான். இப்போ பசுவுக்கு என்ன பண்ணுவோம்? தண்ணீர் வைப்போமா தாழியில அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, இவர் தான் அந்த மார்க்கசிய தத்துவங்களாலையும் ஈர்க்கப்பட்டவரும் யாருன்னா பசுவையா தான். கோவில் காளையும் உழவு மாடும், இது ஒரு நூல். இன்னொன்று கிடாரி என்ற நூல்கள். இது எல்லாமே யாருடையதுன்னு கேட்டால் பசுவையா. அந்த பசுன்னு சொல்லும் போதே இந்த காளை ஞாபகம் வந்துடணும், கிடாரி இதெல்லாம் ஞாபகம் வந்துடணும். பசுவையாவுடைய நூல்கள் தான் இதெல்லாம்.
கன்னடா தமிழ் இலக்கிய தோட்ட அமைப்பு இவங்களால வழங்கப்படக்கூடிய ஒரு விருது பாருங்க, கா கா கனிமை விருது, தமிழ் கனிமை விருது யாருடைய பெயரில் வழங்கப்படுதுன்னு கேட்குறாங்க. பசுவையா சுந்தர ராமசாமியுடைய பெயர்ல தான் வழங்கப்படுது. பசுவுடைய பெயர்ல தான் இளம் படைப்பாளர் விருதும் வழங்கப்படுது. பசுவையாவுடைய பெயர்ல தான் தமிழ் கனிமை விருதும் வழங்கப்படுகிறது. கட்டுரைகள் யாருடையதுன்னு கேட்குறாங்க. ஒன்று வந்து காற்றில் கரைந்த பேரோசை, இன்னொன்று விரிவும் ஆழமும் தேடி என்று, மூன்றாவதா ஆளுமைகள் மதிப்பீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது பாருங்க வாழ்க சந்தேகங்கள், இன்னொன்று வந்து வாழும் கணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இது எல்லாமே கட்டுரைகள் யாருடையது அப்படின்னு கேட்டா பசுவையா அவருடையது தான். சுந்தர ராமசாமி இதுதான். பசு தான் காற்றில் கரைந்த பேரோசை. பசு அப்படின்னு வரும்போது எங்க பாருங்க, வாழ்க வாழும் இந்த மாதிரிலாம் வருது பாருங்க. ஜே ஜே சில குறிப்புகள் இந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி பரிசு வாங்கியிருக்கிறாரு. முதல்ல ஒரு விருது. அடுத்து ரெண்டாவதா இன்னொன்று பாருங்க, தமிழ் இலக்கிய தோற்றம். ரெண்டாவதா கிடையாது, நான் சொல்றேன். அடுத்ததா தமிழ் இலக்கிய தோற்றம் வாழ்நாள் சாதனையாளர் விருதை வந்து வாங்கியிருக்கிறாரு. இதை எழுதிட்டு அடுத்ததா குமரன் ஆசான் விருதும் வாங்கியிருக்காப்புல. அடுத்ததா கதா சூடாமணிங்கிற விருது 2004 வாங்கியிருக்கிறாரு. இன்னொன்று பாருங்க, இயல் விருதுன்னு சொல்லிட்டு 2001லயே இயல் விருது வாங்கியிருக்கிறார். இந்த விருதுகள் எல்லாமே வாங்கினது யாதுன்னு கேட்டாக்கா நம்ம பசு தான், பசு ஐயாங்கிற சுந்தர ராமசாமி தான் இது எல்லா விருதையும் வாங்கியிருக்கிறார். கவிதை நூல்கள் கொடுத்துருக்காங்க. நடுநிசி நாய்கள், அதே போல யாரோ ஒருவனுக்காக 107 கவிதைகள், இதெல்லாம் யாருது அப்படின்னு கேட்கும்போது பசுவையாவது தான். இந்த பசு அப்படின்னு சொல்லும்போது இங்க நாய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, அடுத்தது 107 பசு இருக்குது நம்ம கிட்ட அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, யாரோ ஒருவனுக்காக நம்ம பசுவை என்ன பண்றோம், விற்கிறோம். யாரோ ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் நம்ம பசுவை வித்துருவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே கவிதை நூல்கள், பசுவையா சுந்தர ராமசாமி எழுதிய நூல்கள். சிறுகதைகள் கொடுத்துருக்காங்க. சிறுகதையினுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. சன்னல் அப்படின்னு ஒன்று இருக்கு. இன்னொன்று கதவுகளும் ஜன்னல்களும்னே ஒரு நூல் இருக்கு. மூன்றாவதா அங்க பாருங்க, பொறுக்கி வர்க்கம் அப்படின்னு ஒன்று. நான்காவதா மெய் பிளஸ் பொய் is equal to மெய் அப்படின்னு சொல்லி இந்த நூல்கள்லாம் யாருடையதுன்னு கேட்குறாங்க. பசுவையாவது தான். இந்த பசுது தான் இந்த பொறுக்கி வர்க்கம்ங்கிறதும். இந்த பசுது தான் மெய் பிளஸ் பொய் is equal to மெய். இந்த இடத்துல பசுனா நெய்யே, அப்ப மெய்யே பொய்யே, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாமா? இந்த பசு நம்ம வீட்டுக்கு வெளியே இருக்கிற பசு இருக்குதான்னு சொல்லி ஜன்னல் வழியா எட்டி பார்க்குறோம், யாராவது பிடிச்சிட்டு போயிட்டாங்களான்னு சொல்லி, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி.
சிறுகதை நூல்கள் கொடுத்துருக்காங்க. அக்கறை சீமையில், பல்லக்கு தூக்கிகள், வாழ்வும் வசந்தமோ, அடுத்தது மெய்க்காதல் பக்த துளசி. இது வந்து இன்னொன்னு மெய்யின்னு வந்தா நெய்யின்னு சொல்லியிருக்கேன். மெய் பிளஸ் பொய் ஈக்குவல் டு மெய்ன்னு சொல்லி ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. இது வந்து மெய்க்காதல் பக்த துளசின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறாரு. யாரு? மெய்யினா நெய், நெய்யினா பசு. இந்த பசுவையா தான் எழுதியிருக்கிறாரு. இந்த பசுவை ஞாபகம் வச்சுக்கோங்க. பசுன்னு வரும்போதே பாம்பு ஞாபகத்துக்கு வரணும், நாய், அந்த சிறுவன், அந்த குரங்குகள், ஈசல்கள், இது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பாம்பு ஒரு நாய், அந்த சிறுகதை எல்லாமே யாருதுன்னு கேட்பாங்க. பசுவையாதுன்னு சொல்லணும். ஒரு சிறுவன் சிறுகதையும் பசுவையா, குரங்குகளும் பசுவையா எழுதியது, ஈசல்களும் பசுவையா எழுதிய சிறுகதை, தாத்தாவின் கதையும் பசுவையா எழுதிய சிறுகதை. இந்த இடத்துல ஒரு சிறுவன் தாத்தாவுடைய வீட்டுக்கு போறான், பாம்பு கூட நாய் கூட குரங்குகள் கூட ஈசல்கள் கூட விளையாடுறான், ஞாபகம் வச்சுக்கலாம். இது எல்லாமே சிறுகதைகள் தான். யாருடையதுன்னு பார்க்க போறோம். டால்ஸ்டாய், அதே போல ரத்னாபாயின் ஆங்கிலம்னு ஒண்ணு, அடுத்து கைக்குழந்தை சிறுகதை, அடுத்தா செங்கமலமும் சோப்பும்னு ஒரு சிறுகதை, பிரசாதம். இந்த பிரசாதம் யார் கொடுக்குறோம்? பசுவுக்கு கொடுக்குறோம், ஞாபகம் வச்சுக்கலாம். பசுவையா அவர்களது தான். இந்த பசுவையாவே அகம்னு ஒண்ணு, அடைக்கலம்னு ஒரு சிறுகதை, அழைப்புன்னு ஒண்ணு, அலைகள்னு ஒரு சிறுகதை, இதெல்லாம் எழுதியிருக்கிறாரு. காணாமல் போனதுன்னு ஒரு சிறுகதை, அதே போல காணாமல் போனதா சரி எதிர்கொள்ளல் ஒரு சிறுகதை, அப்புறம் மேற்பார்வை என்ற ஒரு சிறுகதை எல்லாமே பசுவையா எழுதிய சிறுகதைகள்.